ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன சாப்பிட போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி ஸ்ரீரங்கத்தில் புதுசாக ஆரம்பிச்சிருக்க ஒரு சூப்பரான ஒரு கடை தாங்க இது. பார்த்திங்கன்னா நிறைய கேக் வகைகள், மமோசா, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய ஸ்வீட் வகைகள் எல்லாமே இங்கே கிடைக்குங்க. அதுக்கப்புறம் கார்ன் வந்து பெப்பர் போட்டு சூப்பராக நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருந்துச்சு. நான் பார்த்திங்கன்னா போய் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி மெனுவை எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். அப்பப்பா நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. என்ன சாப்பிட்றதுனே தெரில. ஆனால் பார்த்திங்கன்னா சின்ன ஷாப் தான், ஆனால் சூப்பராக விலை மலிவாக அந்த டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஓகே, ஏற்கனவே ஒருத்தவங்க ஆர்டர் பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இருந்தாலும் சரி நானுமே ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஆர்டர் பண்ணேன். ஆர்டர் பண்ண ஒரு 10 நிமிஷத்துலேயே நம்ம கையில் கொடுத்துட்டாங்க. பார்த்திங்கன்னா கார சமோசா, மமோசா அந்த பேர் பாருங்கள் புதுசாக இருக்குது. மமோஸ் அந்த சாப்பாடு பார்த்திங்கன்னா அருமையாக இருந்துச்சு. மமோஸ் எப்படி இருக்குது காரம் அப்படின்னு சொல்லிட்டு டேஸ்ட் பண்ணேன். பார்த்திங்கன்னா விலையுமே ரொம்ப நல்லா மலிவாக தான் இருந்துச்சு. ஆனால் டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. அந்த மமோஸ் பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. உள்ளுக்குள்ளே அந்த காரம் எல்லாமே ஸ்பைசி ரொம்பவும் இல்லாமல் டேஸ்ட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. எனக்குமே நான் ஃபஸ்ட் டைம் வந்து மமோஸ் சாப்பிட்றேன். ஆனால் பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. இங்கே நம்ம ஸ்ரீரங்கத்தில் பார்த்திங்கன்னா ட்ரெண்ட்ஸ் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அது பக்கத்துலேயே தாங்க, திருச்சி பக்கத்துலேயே தான் உங்களுக்கு மாம்பழச்சாலையில் இந்த ஒரு கடை வந்து இருக்குது. பார்த்திங்கன்னா காஃபி ஐட்டம்ஸ் எல்லாமே இங்கே கிடைக்குது. சரி ஓகே, இதை முதல்ல சாப்பிட்டு பார்த்துட்டு திருப்பி பார்த்திங்கன்னா நிறைய வெரைட்டிஸ் பாருங்கள். எல்லாமே 60 70 அப்படி தான் இருக்குது. அதுக்கப்புறம் கார்ன் பார்த்திங்கன்னா ரொம்பவே சுட சுட கார்ன் வந்து பெப்பர் போட்டு செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்ன ஆர்டர் பண்ணலாம் அப்படின்னா, சரி ஸ்வீட்ஸ் மமோஸ் ஆர்டர் பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுவுமே ஆர்டர் பண்ணேன். பார்த்திங்கன்னா அது ஒரு 5 நிமிட்ஸ்லேயே கொடுத்துட்டாங்க. சரி ஓகே, எப்படி இருக்குது பாருங்கள் கடை. அப்படியே பார்த்துட்டே வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். டேஸ்ட்டும் நல்லா இருக்குது, எல்லாமே நல்லா இருந்துச்சு. சுத்தமாக வந்து பார்த்திங்கன்னா சர்வ் பண்ணாங்க. அண்ட் அங்கே செய்யறதுமே ரொம்ப ஈஸியான முறையில், அழகான முறையில், சுத்தமான முறையில் செஞ்சுருந்தாங்க. ஸ்வீட் மம்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா அந்த ஸ்வீட் எப்படி இருக்குன்னு நான் சாப்பிட்டு காமிக்கிறேன். எப்படி இருக்குது? சூப்பராக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து இன்னொரு செட்டு வாங்கி சாப்பிட்டேன் பார்த்திங்கன்னா. அதுக்கப்புறம் வந்து கேக் ஐட்டம்ஸும் இருக்குது. வந்து இப்போ நிறைய வெரைட்டிஸ் கேக் ஐட்டம்ஸ் இருக்குது. அதையுமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்பவே அருமையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டோம். நீங்களும் மாம்பழச்சாலை போங்க. அண்டு அருமையான இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா பக்கத்துலேயே தான் இருக்குது, ட்ரெண்ட்ஸ் பக்கத்துலேயே இருக்குது. நீங்கள் போய் சாப்பிடுங்க. அம்மா மண்டம் நியர் தான், மாம்பழச்சாலையில் தான் இருக்குது. பக்கத்துலேயே நீங்கள் ஷாப்பிங் போகணுன்னா அங்கேயே வந்து மளிகை ஜாமான் எல்லாமே நீங்கள் அதோடு சேர்த்து எல்லாமே வாங்கிட்டு வந்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு லைக் கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.